அருமனையில் சிறுமியுடன் நள்ளிரவில் போதையில் சுற்றிய வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை நெடுங்குளம் நேற்று முன்தினம் நள்ளிரவில் ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுமியுடன் மதுபோதையில் ஒரு வாலிபர் அங்குமிங்கும் சுற்றியுள்ளார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சிலர் அவரை கவனித்துள்ளனர். சிறுமியை கடத்தி வந்திருக்கலாம் என சந்தேகமடைந்த அவர்கள் அந்த வாலிபரிடம் சென்று பேச்சு கொடுத்தனர். அப்போது சிறுமி யார் என அவர்கள் விசாரித்தனர். அதற்கு அவர் முறையாக பதில் சொல்லாமல் விசாரித்தவர்களை தகாத வார்த்தையால் திட்டியுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் அந்த வாலிபரை சரமாரியாக அடித்து உதைத்தனர். பின்னர் அருமனை போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் போதை ஆசாமியிடம் விசாரித்த போது அவர் கேரள மாநிலம் கொட்டாரக்கரையைச் சேர்ந்த வாலிபர் என்பதும், அவர் தன்னுடைய குழந்தையுடன் நாகர்கோவிலில் உள்ள ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு திரும்பிய போது அருமனைக்கு வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் அந்த ஆசாமிக்கு இரண்டு மனைவிகள் உள்ளனர். இதற்கிடையே பொதுமக்கள் தாக்கியதில் காயமடைந்த ஆசாமியை குழித்துறை அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். பின்னர் ஆசாமியின் இரண்டாவது மனைவியை வரவழைத்து போலீசார் நடந்த விவரத்தை கூறி அவர்களை அனுப்பி வைத்தனர்.